Purananuru padal. வன்புல வைப்பினது. பாடியவர்: உறையூர் மருத்துவன் தாமோதரனார். திணை: வாகை. துறை: வல்லாண் முல்லை. பொறிப்புற பூழின் போர்வல் சேவல் மேந்தோள் களைந்த தீங்கொள் வெள்ளெள் சுடகிடை உணங்கல் செவ்வி கொண்டு உடன் வேனிற் கோங்கின் பூம்பொகு டன் குடந்தயம் செவிய கோட்டெலி யாட்டக் கலியார் வரகின் பிறங்குபீழ் ஒலிக்கும் வன்புல வைப்பி னதுவே சென்று தின்பழம் பசீ நோ பாண் வாழ்வடு விளங்கிய சென்னிச் செருவெங் குருசில் ஓம்பும் ஊரே. இந்த ஊரின் அரசன் உனக்குத் தின்னப் பழமும் வாழப் பரிசிலும் தருவான். இப்படி பாணன் ஒருவன் மற்றொரு பாணனுக்கு வல்லான் மகன் அரசன் இயல்பினை எடுத்துரைக்கிறான். அரசனின் இயல்பையும் அவன் காக்கும் ஊரின் சிறப்பையும் பாணன் ஒருவன் மற்றொரு பாணனுக்கு எடுத்துரைக்கிறான். போரில் வாளால் வெட்டுப்பட்ட தழும்பை தலையில் கொண்ட செம்மையான அரசன் அவன். வன்புலம் சூழ்ந்த அந்த ஊரில் கோழிச் சேவல் போல் போரிடும் காடைப் பறவை எள் தின்று எலி பிடித்து வைக்கோல் போரில் ஒளியும். அந்த ஊரின் அரசன் பரிசுகள் பல தந்து உன்னை வாழ வைப்பான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.